திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பாஜகவினர் மக்கள் மத்தியில் பொய்களை முன்வைத்து வருகிறார்கள் என்றும், அவர்களின் பொய்கள் தமிழக மக்கள் மற்றும் மதுரை மக்கள் மத்தியில் எடுபடவில்லை எனவும் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார்.
தம்பி குற்றச்சாட்டுகளை முன்வைக்காங்கன்னு சொன்னா கொஞ்சம் திருத்திட்டு தொடர்ந்து பொய்களை முன்வைக்கிறார்கள் பிஜேபியினர் என்று சொல்லலாம். ஏன்னா அங்க வந்து அவங்க ஆகம விதிகள் படி அங்க இருக்கக்கூடிய சுவாமிகள் அங்க வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துல எல்லா வருஷமும் ஏற்றக்கூடிய தீப்பந்தத்தை ஏத்திட்டாங்க. அதை மக்கள் பார்த்துட்டாங்க, மக்கள்லாம் மகிழ்ச்சியில் இருக்காங்க. இவங்க திரும்ப திரும்ப ஒரு பொய்யை போட்டு பார்க்காங்க. அந்த பொய் மூட்டை உருளல்ல, அப்படியே படுத்து கிடக்குது. ஏன்னா அவங்க நல்லா பார்க்காங்க, கடை அடைப்பு நடத்தி பார்த்தாங்க, எந்த வியாபாரியும் ஒத்துக்கிடல. அந்த மக்கள்கிட்ட போய் இருந்து பார்க்காங்க, மாநில நிர்வாகிகள்லாம் கைதாகி பார்க்காங்க, யாருமே அசை இல்லை. ஏன்னா இது ஒரு முழுமையான பொய் என்பதை தமிழ்நாட்டு மக்கள், மதுரை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். இங்க வந்து எந்த முருகத்திற்கோ அல்லது எந்த இந்து சமயத்தை சார்ந்தவருக்கோ பிரச்சனை இல்லை. இங்க பிரச்சனை வந்து பிஜேபி தான். அவங்க தான் திரும்ப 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 நாங்க இது இல்லைன்னு பொய்யை சொல்லுகிறாங்க. பொய்யை மக்களுக்கு தெரியும்.
ஏற்றப்பட்டது மோட்ச தீபம் தான், கார்த்திகை தீபம் ஏற்றப்படல அப்படின்னு.
தம்பி இந்த விளக்கெல்லாம் சேகரபாபு மிக தெளிவா சொல்லிட்டாரு, மிக தெளிவா, மிக தெளிவா சொல்லிட்டாரு.
தமிழகத்துல வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது தற்கொலைகள் கட்சி
நீதிமன்ற தீர்ப்பு தவறான நீதிமன்ற தீர்ப்பு.
அப்படி நான் இதை பத்தி எனக்கு கருத்து இல்லப்பா.
சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு.
தமிழக.
உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அதுக்கு அப்புறம் இங்க நமக்கு என்ன வேலை பத்தி பேசு, ஒண்ணுமே இல்லை.
அப்படின்னு.